அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் Play Tamil சார்பாக எனது பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம இந்த சேனல் மூலமாக தான் உங்கள் எல்லாரையும் நான் சந்திக்கிறேன். அதுவும் இந்த பதிவில் வந்து மகர ராசி அன்பர்களை நான் வந்து சந்திக்கிறேன். மகர ராசி அன்பர்கள் வந்து சுக்கிர பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். மகர ராசி வந்து இப்போ அவங்களுக்கு ஏழரை சனி நடக்கிறது. அது வந்து ரெண்டாம் இடத்துல இருக்கு, தனஸ்தானத்துல இருக்கு, பாத சனி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஏழரை சனி அப்படிங்கிறது வந்து ஒரு மூணு விதமா நடக்கிறது. முப்பது வருஷத்துக்கு ஒரு தரம் ஏழரை சனி வரும். முதல் பரியாயம், பரியாயம்னு சொல்லுவாங்க. முதல் பரியாயம் அப்படிங்கிறது வந்து மங்கு சனி அப்படிம்பாங்க. அப்போ வந்து நமக்கு நிறைய விஷயங்கள் வந்து பயங்கர சிக்கலாக இருக்கும். ஏன்னா அப்போ அனு சின்ன வயசுல முப்பது வயசுக்குள்ளே வரும்போது அனுபவங்கள் நிறையா நமக்கு கிடைக்கும் இந்த சனினால, இந்த சனி ஏழரை சனினால. அதனால அதை மங்கு சனி அப்படிம்பாங்க. அப்புறம் முப்பதுலேருந்து அறுபது வயசுக்குள்ள ஒரு ஒரு டைம் ஏழரை சனி வரும். இது வந்து பொங்கு சனிம்பாங்க. இந்த டயத்துல வந்து நமக்கு நிறைய வாய்ப்புகளை கொடுத்து லைஃப்பை செட்டில் பண்ணும். பல பேருக்கு வந்து பின் வாழ்க்கைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்போ வந்து இந்த அந்த சனி வந்ததுன்னா அருமையாக செட்டில் பண்ணும். இன்னொன்று வந்து மூணாவது பர்யாயம். மூணாவது பர்யாயம்னா அடுத்த தொ அறுபதுலேருந்து தொண்ணூறு வயசுக்குள்ள வரும். அதுக்கு மரண சனி அப்படின்னு பேர். அந்த டயத்துல உடல்நிலை கோளாறுகள், மருத்துவ செலவினங்கள் இதெல்லாம் வரும். இப்போ அது மாதிரி மகர ராசி அன்பர்களில் பல பேருக்கு வந்து இது மாதிரி சனி ஏழரை சனி நடந்துட்டுருக்கு. அது வந்து விரய சனியாக நடந்துட்டுருக்கு, சாரி பாத சனியாக நடந்துட்டுருக்கு. உங்களுக்கு ரெண்டாம் வீட்டில் இருக்குது, தனஸ்தானத்தில் இருக்குது, வக்ரமாக இருக்குது. இதே காலகட்டத்தில் கரெக்டாக ஆவணி மாதம் பத்தாம் தேதி இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கக்கிழமை காலம்பர பதினொன்று முப்பது மணிக்கு சுக்கிரன் வந்து உங்கள் ராசிக்கு மகர ராசிக்கு எட்டாவது வீட்டிலேருந்து ஒன்பதாவது வீட்டுக்கு பெயர்ச்சி அடைய போறார். இந்த சுக்கிரன் எட்டாவது வீட்டில் இருந்த அந்த காலகட்டங்களில் கடந்த ஒரு மாத காலகட்டங்களில் பயங்கரமாக கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் இந்த மகர ராசியில் உள்ளவங்களுக்கு வந்திருக்கும். பலவிதமான கருத்து வேறுபாடுகள் வந்திருக்கும், அவமானங்கள் வந்திருக்கும், பெண்களால் அவமானங்கள் வந்திருக்கும், வேலை பார்க்குற இடத்துல பிரச்சனைகள் வந்திருக்கும். அது மாதிரி வந்து கோர்ட்டு, போலீஸ் ஸ்டேஷன், இந்த மாதிரி இல்லை பஞ்சாயத்து, இது மாதிரியெல்லாம் நம்ம வந்து அலைய வேண்டி வந்திருக்கும்.
இப்போ வந்து உங்களுக்கு எட்டாவது வீட்டில் எட்டாம் வீட்டு அதிபதி சூரியன் அங்கே தான் இருக்காரு. ஆனால் உங்கள் ராசிக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஐந்தாம் வீட்டுக்கும் தொழில் ஸ்தானாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சாரி உங்களுக்கு வந்து தொழில் ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய பத்தாவது வீட்டுக்கும் சுக்கிரன் வந்து அதிபதியாக இருக்கார். அவர் வந்து எட்டாவது வீட்டிலேருந்து ஒன்பதாவது வீட்டுக்கு இப்போ பயிற்சி ஆகிறார். ஸோ பல பேருக்கு வந்து இந்த காலகட்டங்கள் வந்து பெரிய ரிலீஃப் கிடைக்கும், புதிய தொடர்புகள் கிடைக்கும், புதிய தொடர்புகள் மூலமாக பல பாக்கியமான நல்ல விஷயங்கள் நடக்கும். குடும்பத்தில் வந்து சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். வெளிநாடு நீங்கள் ட்ரை பண்ணிட்டு இருந்தீங்கன்னா வெளிநாட்டுக்கு பல பேருக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். வேலை தேடிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு வேலை நல்லா செட்டில் ஆகும். உங்கள் க நிறைய பேர் காதலிச்சுட்டு இருந்தவங்களுக்கு வந்து கல்யாணத்துக்கு வந்து அந்த காதல் கணிஞ்சு கல்யாணத்துக்கு வந்து நல்ல வாய்ப்புகள் ஏற்படும். மகர ராசியில் உள்ளவங்களுக்கெல்லாம் இது மாதிரி பல சந்தர்ப்பங்கள் வந்து நல்ல விஷயமாவே நடக்கும். ஆனால் பொதுவாக வந்து இப்போ ஏழரை சனி நடந்துட்டு இருக்கிறதுனால பல விஷயங்களில் வந்து உழைப்பு அதிகமாக போட வேண்டி வரும். வேலையில் கூட வேலை பார்க்குறோன்ற ஒத்துழைப்பு கொஞ்சம் குறைஞ்சிருக்கும். இப்போ கொஞ்சம் அந்த ச வக்ரமாக இருக்கிறதுனால கொஞ்சம் குறைஞ்சிருக்கும். மேலதிகாரிகளுடைய நமக்கு ப்ரெஷர் கொஞ்சம் இருக்கும். ஒர்க்கை பார்க்க மாட்டேன்றீங்க, ஒர்க்கில் வந்து இன்னும் ஒர்க் லோடு நமக்கு கூட கொடுத்து அதில் ப்ரெஷர் அது அது இருக்கும். அதே மாதிரி ஆனால் அதே சமயத்தில் உடம்பு சோம்பேறித்தனம் கொடுக்கும், உடம்பு சோம்பேறித்தனம் கொடுக்கும். பணங்காசு ரொட்டேஷனில் சிக்கல் உண்டாகும். இதெல்லாமும் நடக்கும். ஆனால் இதெல்லாம் இது வரைக்கும் நடந்துகிட்டே வந்ததுல இந்த சுக்கிர பெயர்ச்சினால உங்களுக்கு அதில் உள்ள தடைகள் நீங்கும். இன்னொருத்தரோட அந்த பணங்காசுல பிரச்சனை இருந்தாலும் இன்னொருத்தரோட ஹெல்ப் கிடைச்சி அதெல்லாம் ரொட்டேஷன் நல்லா சூப்பராக நடக்கும். உங்களுக்கு எல்லா காரியமும் தடங்கலாகிட்டு இருந்த காரியம் எல்லாமே வந்து இப்போ நல்லா சூப்பராக நமக்கு நடக்க போகிறது. அது மட்டும் இல்லாமல் புத்திர பாக்கியஸ்தானத்துக்கும் இவர் இருக்கிறதுனால கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் நீங்கி அவங்களுக்கு வந்து புத்திர பாக்கியம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்கு. பல பேர் வந்து கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறு பிரிஞ்சிருந்தா கூட இந்த காலகட்டங்களில் பேச்சுவார்த்தை நடத்தினா அவங்க திரும்ப ஒன்று சேர்றதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்கு. இல்லை பிரியறதுக்கெல்லாம் முயற்சி பண்ணி எல்லா விதமான ஸ்டெப்ஸும் எடுத்துட்டீங்க அப்படின்னா அது வந்து சிக்கல்லே இருந்துகிட்டு இருக்கு, கோர்ட்டில் கேஸில் இது மாதிரி சிக்கல்லே இருந்துகிட்டு இருக்குன்னா அதுக்கு வந்து இப்போ நல்ல தீர்வு கிடைக்கிறதுக்கு உண்டான இல்லை காம்ப்ரமைஸ் செட்டில்மெண்ட் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்புகள்லாம் வரப்போகிறது. ஏற்கனவே இல்லை ஏற்கனவே அந்த பிரச்சனையும் ஆகி டைவர்ஸும் ஆயிடுச்சு, எல்லாமே ஆயிடுச்சு அப்படின்னா ரீமேரேஜ் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் கிடைக்க போகிறது. ஏன்னா பாக்கியஸ்தானத்தில் இருக்கார்.
பல பேருக்கு வந்து இவங்க இந்த மகர ராசிக்காரங்களோட அப்பாவுக்கெல்லாம் உடம்பு சரியில்லாமல் இருந்தால் அவங்களுக்கெல்லாம் வந்து இப்போ கொஞ்சம் நல்லா இருக்கும். அவங்களெல்லாம் கொஞ்சம் நல்ல கொஞ்சம் ஹெல்த்து முன்னேற்றம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப ரேராக தசாபுத்திகளை பொறுத்து ஒரு சில பேருடைய அப்பாவுக்கு கர்மஸ்தானங்கள், அதில் கர்மஸ்தானாதிபதியும் இவர் இல்லையா, அவர் ஒன்பதாம் வீட்டுக்கு வந்திருக்காருல்ல, ஒன்பதாம் வீடு தகப்பனார் ஸ்தானம். ஸோ அதனால் அப்பாவுக்கு ஒரு சில பேர் வந்து இப்போ காரியம் பண்ண வேண்டிய டைமும் வருது. ஒரு சில ஜாதகத்திலையும் பார்க்கணும். நான் சொல்கிறதெல்லாம் வந்து நீங்கள் அப்படியே இப்படியே இதான் நடக்கும் அப்படின்னு எடுத்துக்க வேண்டியதில்லை. இது நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஆனால் இதில் வந்து தேர்ட்டி பர்சன்ட் வந்து கண்டிப்பாக நடக்கும். அட் அட்லீஸ்ட் இது சம்பந்தமான ஒரு சில விஷயங்களான நடக்கும். ஒரு சில பேர் வந்து வீடு கட்டுறது, ஏன்னா நீங்கள் உங்களுடைய ராசி வந்து பூமி ராசி, நீல ராசி. அதனால ஒரு சில பேர் வந்து வீடு வாகனங்கள் கட்ட வீடு கட்டுறதுக்கு ஆரம்பிக்கிறதுக்கும் வாகனங்கள் வா வாங்குறதுக்கும் இந்த காலகட்டங்கள் வந்து பாக்கியம் ஏற்பட போகிறது. ரொம்ப நாளாக வீடு எதிர்பார்த்துட்டு இருந்தால் இப்போ வீடு கட்டுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் வரப்போகிறது. ஆனால் இதெல்லாம் வந்து இது எல்லாமே கிட்டத்தட்ட நடக்கும் தான், எல்லாமே நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்கு. ஆனால் நம்ம இந்த சொன்ன கெடுபலனோ இல்லை அபி அபரிமிதமாக இன்னும் ரொம்ப நிறையா நடக்கணும் அப்படின்னா உங்களுடைய ஜாதகத்தில் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கணும். உங்களுடைய ஜாதகத்தில் இப்போ என்ன தசாபுத்தி நடக்கிறது, அந்த தசாபுத்தி உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதா, ஹெல்ப் பண்ணக்கூடிய தசாபுத்திகள் நடக்கிறதா. ஏன்னா சின்ன வயசுலேருந்து பெரியவங்க வயசானவங்க வரைக்கும் மகர ராசியில் பல பேர் இருப்பாங்க. ஸோ அப்போ அவங்களுக்கு வந்து சின்ன வயசில் உள்ளவங்களுக்கு எப்படி, நடுத்தர வயசில் உள்ளவங்களுக்கு எப்படி, மாணவர்களுக்கு எப்படி, அந்த குடும்பத்தை குழந்தைங்க பிறந்து அந்த மாதிரி இடத்துல எப்படி, வயசானவங்க இருப்பாங்க எப்படி, இப்படின்னு நிறைய ஸ்லாப் இருக்குது. அதனால ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியாக சொன்னேன். காதல் பண்ணுறவங்களை பற்றி சொன்னேன், அது மாதிரி வேலை பார்க்குறவங்கள பற்றி சொன்னேன், அது மாதிரி திருமணத்துக்கு முயற்சி பண்ணுறவங்கள பற்றி சொன்னேன், அது மாதிரி கல்ல குழந்தை பிறப்பை பற்றி சொன்னேன், அது மாதிரி வயதானவர்கள் வேலையில் வெளிநாடு அதுவும் சொன்னேன். ப்ரொமோஷன் எல்லாம் எதிர்பார்த்தா சீக்கிரமாக இப்போ ப்ரொமோஷன் கிடைக்கிறது உண்டான வாய்ப்புகள் அவ்வளோ அதிகமாக இருக்குது. அது ரொம்ப நாள் நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்து நடக்காமல் இருந்தது. பொதுவாக இந்த மகர ராசியில் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஆண்கள் பல பேர் வந்து கொஞ்சம் கஷ்டப்படுறாங்க, திருமண வாழ்க்கையில் கஷ்டப்படுறாங்க. பெண்கள் எடுத்தோன்னு வச்சுங்களேன், பெண்களில் பல பேருக்கு புத்திர பாக்கியத்தில் தடை ஏற்பட்டு அதில் வந்து கஷ்டப்படுறாங்க. இது ரெண்டுக்குமே சுக்கிரனும் ஒரு காரணமாக இருக்கார். ஏன்னா ஐந்தாம் இடத்துக்கு அதிபதியாக இருக்கிறதுனால சுக்கிரனும் காரணமாக இருக்கார். ரெண்டாம் வீட்டுக்கு அதிபதியாக இருக்கிறதுனால சனீஸ்வரரும் காரணமாக இருக்கார். ஸோ இப்போ இது வந்து நான் இது சாதாரணமாக நான் சொல்கிறேன். அப்போ உங்கள் ஜாதகத்தில் சுக்கிரன் எவ்வளோ பலத்து பலத்தில் இருக்காரு, சனீஸ்வரர் எவ்வளோ பலத்தில் இருக்காருன்றது தெரிஞ்சிருந்தா தானே இதை வந்து நம்ம எப்படி பண்ண முடியும், இதை வந்து நம்ம எப்படி அதை சரி பண்ண முடியும், இல்லை என்ன பண்ணிக்கலாம், என்ன பரிகாரம் பண்ணலாம் அப்படிலாம் நம்ம யோசிக்க முடியும். இப்போ இந்த இந்த மகர ராசியில பார்த்தீங்கன்னா அந்த ராசிக்கு அதிபதியும் சனி பகவானாக இருக்கார். இந்த ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா அவிட்ட நட்சத்திரம், சாரி உத்திராட நட்சத்திரம் ரெண்டு மூணு நாலு பாதங்கள் இருக்கு. திருவோண நட்சத்திரம் இருக்கு. அவிட்ட நட்சத்திரம் ஒன்று ரெண்டு பாதங்கள் இருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா உத்திராட நட்சத்திரம் வந்து எட்டாம் வீட்டுக்கு அதிபதி சூரியனுடைய நட்சத்திரம்ன்றதுனால உத்திராட நட்சத்திரம் பல பேர் வந்து இதில் கொஞ்சம் கஷ்டப்படுறதையும் நம்ம பார்க்க முடியாது. அதே மாதிரி இதில் இருக்கக்கூடிய திருவோண நட்சத்திரங்கள் ஏழாவது வீட்டுக்கு சந்திரன் அதிபதினால அவங்க ஜாதகத்தில் சந்திரனுடைய நிலைமையும் வச்சு, ஏன்னா சந்திரனுக்கும் சனிக்கும் ஆகாது. ச சந்திரன்னா ஒயிட்டு, சனின்னா கருப்பு இல்லையா, ஆப்போசிட். சந்திரன் மனோகாரகன்னா மனசுக்கு எடுக்கக்கூடிய காரகன் சனீஸ்வரர். ஸோ இது மாதிரி வந்து உங்களுக்கு கான்ஃப்ளிக்ஸ் நிறையா இருக்கும். நடக்கக்கூடிய காரியங்களே நம்ம விரும்புறது ஒன்று, நடக்கிறது ஒன்றா இருக்கும். இதனால வந்து திருவோண நட்சத்திரக்காரங்கள் வந்து வாழ்க்கையில் கொஞ்சம் சிரமப்படுவாங்க. ஆனால் இந்த ராசியில அதே மாதிரி அவிட்ட நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம் எடுத்துட்டோம்னா சனி பகவானுக்கும் செவ்வாய்க்கும் ஆகாது. ஸோ இதில் பார்த்தோம்னா சூரியனுக்கும் சனீஸ்வரனுக்கும் ஆகாது, சந்திரனுக்கும் சனிக்கும் ஆகாது, செவ்வாய்க்கும் சனிக்கும் ஆகாது. அதனால் பொதுவாக வந்து மகர ராசியில் உள்ளவங்க வந்து கொஞ்சம் கஷ்டப்படுற லைஃபு சின்ன வயசில் கஷ்டப்படுவாங்க, நடுத்தர வயசில் கொஞ்சம் நல்லா இருக்க மாதிரி இருக்கும், நிறைய ஏற்றம் இருக்குங்களை பார்ப்பாங்க, நல்லா இருக்க மாதிரி இருக்கும், திரும்ப இறங்கிடும், திரும்ப நல்லா இருக்க மாதிரி திரும்ப இறங்கிடும். ஸோ இதெல்லாம் வந்து பார்ப்பாங்க. ஸோ அப்போ வந்து மகர ராசிக்காரங்க வந்து பொதுவாக பூமிகள், விருட்சங்கள் இதெல்லாம் வந்து வணங்குறது, இந்த பௌர்ணமி அன்னைக்கு வந்து கிரிவலம் போகிறது, பௌர்ணமி அன்னைக்கு அம்பாளுக்கு அபிஷேகம் பண்ணுறது, ஸோ இந்த மாதிரியான நடவடிக்கைகள் அவங்க ஈடுபடும் பொழுது அவங்களுடைய சிரமங்கள் இருந்து குறையும். அப்போ அவங்களோட லைஃப் நல்லா இருக்கும். ஆனால் பொதுவாக இந்த சுக்கிர பெயர்ச்சி அந்த மகர ராசிக்காரங்களுக்கு நல்லா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த மகர ராசி அன்பர்கள் இது மாதிரியான பரிகாரங்கள், அதுவும் உங்கள் பர்டிகுலர் உங்கள் தசாபுத்தியும் பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரியான பரிகாரங்கள். பரிகாரங்கள்ன்றது ஒன்றும் இல்லை, நீங்கள் பெருசாலாம் நீங்கள் ஒன்றுமே செய்ய வேண்டாம். சுவாமியை வணங்கணும், ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு ரெகுலராக போகிற மாதிரி பண்ணிக்கணும். இது மட்டும் பண்ணீங்கனாலே கண்டிப்பாக ஜெயிக்கலாம். சமயங்களை என்ன பண்ணுவோம்னா நமக்கு வந்து எது உகந்த சாமின்னு தெரியாமல் போயிடும். நம்ம ஏன் உகந்த சாமின்னு பார்க்குறோம்னா அந்த வைப்ரேஷன் தான். இப்போ நம்ம ஒருத்தரோட ஒரு இடத்துக்கு போகிறோம், அந்த இடத்துல இருக்க வைப்ரேஷன் நம்மளோட வைப்ரேஷனோட ஒத்து போச்சுன்னா நல்லாயிருக்கும், நல்லா அது ரெண்டும் இணைவாக வந்துடும், அவங்க நல்லா இருப்பாங்க. நான் ஒரு உதாரணம் சொல்லணும்னா, நான் ஒரு கோயில் சிவன் கோயிலில் வேலை பார்க்குறேன். இந்த நான் இந்த சிவன் கோயிலில் வந்து எனக்கு முன்னால் இருபது பேர் வந்து நிலைக்கலை, யாருமே நிலைக்க முடியல. நான் வந்து நிலைச்சி இருபது வருஷமாக இருக்கேன். ஸோ இதுவே வந்து ஒரு பெரிய ஆச்சரியம்னு சொல்லுவாங்க. ஆனால் வந்து வைப் ஒத்து போகிறது அப்படின்றத நான் நினைக்கிறேன். இப்போ நம்ம கோயிலில் வந்து பத்து பேர் சாமி கும்பிட்றாங்க அப்படின்னா ஒரு அஞ்சாறு பேருக்கு நடந்துடும், அவங்களுக்கு வைப் ஒத்து போயிடும். ஒரு ரெண்டு மூணு பேருக்கு நடக்காமல் கூட இருக்கலாம். எனக்கு தெரியாது இல்லையா, நடக்காதவங்க வந்து எனக்கு நடக்கலைன்ட்டு சொல்ல போகிறதில்ல, அதெல்லாம் எனக்கு தெரியாமல் இருக்கும்.
ஸோ அப்படியெல்லாம் வச்சு பார்க்கும்பொழுது நமக்கு வந்து பல சந்தர்ப்பங்களில் ஒரு கோயிலுக்கும் நமக்கும் ஒரு இணைவு ஏற்படணும். அந்த இணைவு எங்கே ஏற்படுறதோ அங்கே வணங்கினோம்னாலே நமக்கு எல்லா விதத்துலையும் நல்லாவே இருக்கும். அதனால் பொதுவாக வந்து பௌர்ணமி அன்னைக்கு அம்பாள் பாலபிஷேகம் பண்ணுறது, இல்லை கிரிவலம் போகிறது, இதெல்லாத்தையும் நீங்கள் வழக்கப்படுத்திக்கிட்டீங்கன்னா இந்த சுக்கிர பெயர்ச்சி உங்களுக்கு மிகவும் நன்றாகவே இருக்கும். உங்கள் வாழ்க்கையும் நல்லா இனிக்கும். எல்லோருக்கும் என்னுடைய பணிவான நமஸ்காரங்கள்.